Hello friends, welcome to my channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்பியான பொட்டேட்டோ ஃப்ரை. பிள்ளைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், பட் எல்லா ரைஸ்க்குமே வேறு லெவலில் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தோல் சீவி தண்ணியில் போட்டு வச்சுருங்க. இப்போ இதை நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி டைஸாக போட்டுக்கோங்க. ரொம்ப மெலிசாவும் வேண்டாம், ரொம்ப திக்காகவும் வேணாம். குட்டி குட்டி டைஸாக அழகாக போட்டுக்கோங்க. இந்த பாருங்க, இதே மாதிரி நம்ம எல்லா உருளைக்கிழங்கையும் கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா உருளைக்கிழங்கையும் இது மாதிரி பொடியாக கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்றதை பார்த்துடலாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை வறுக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். கொஞ்சம் அகலமான பேனாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் சூடானதும் சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். வச்சுட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை லேசாக ஒரு கிளறு கிளறிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு அரை வேக்காடு வேக வைக்க போகிறோங்க. அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். வச்சுட்டு மூடி போட்டு ஒரு அரை வேக்காடு வேக வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்க, ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு கிளறு இது மாதிரி கிளறி விட்டுட்டு நம்ம தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பூன் மஞ்சத்தூள், சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், பெப்பர் பவுடர் கொஞ்சம், உருளைக்கிழங்குக்கு தேவையான சால்ட். இது எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. இது எல்லா ரைஸ்க்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. வெரைட்டி ரைஸ்க்கெலாம் வேறு லெவலில் இருக்கும். வெங்காய சாம்பார், தண்ணி சாம்பார், மிளகாய் கிள்ளி சாம்பாருக்கெலாம் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், மசாலாலாம் நல்லா ஒன்றோடு ஒன்று ஒட்டிடுச்சு. இப்போ இதை மூடி போட்டு திரும்பவும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அதை அப்படியே திருப்பி விட்டுடலாம் நம்ம. தெரியுதுங்களா? சூப்பராக இருக்கும். இது கிறிஸ்பியாக வேணாலும் கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு ரொம்ப கிறிஸ்பியாக வேணாம்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ திரும்பவும் மூடி போட்டுடலாம். மூடி போட்டு இன்னொரு 10 நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக குக் ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி. இது எல்லா ரைஸ்க்கும் சூப்பராக இருக்குங்க. வெரைட்டி ரைஸ்க்கும் ரொம்ப நல்லா இருக்கும். சாம்பார் சாதத்துக்குலாம் வேறு லெவலில் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், பட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you guys.